ஜெயிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. இரநூத்தி முப்பத்தி நாலும் விஜய் ஜெயிச்சிடுறாரு, தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்குது. என்ன நடக்கும்? என்ன நடக்கும்?
இல்ல, ஒரு பெரிய ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகளுக்கு மாற்றம் நடக்கும்ல தமிழ்நாட்டுல.
மாற்றம்னா என்ன நடக்கும்? விஜய் என்ன செய்வார்? சாராய கடையை மூடுவாரா? இல்லை விவசாயம் பண்ணுவாரா? இல்லை இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக கட்டுவாரா? இல்லை என்ன பண்ணுவார்? ராமதாஸ் வராரு வராரு அவர் தனியாக நிற்கிறார், நிற்கல. அவர் வராருன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு, மதுக்கடை ஒழிப்பு, இயற்கை விவசாயம், ஆ
இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் வந்து தவெகவும் எடுக்கணும்னு சொல்லுது இல்ல.
அது Cut copy paste தானே.
காமராஜர் தான் இப்போ இருந்ததுலேயே சிறந்த தலைவர் நீங்க சொல்றீங்க. அதுலயே வந்து ஒரு ஆசிரியர் சொல்லியிருக்காரு, இளைய காமராஜர் வந்து விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெகவனுடைய ஐடி விங்குமே அவங்களுடைய அபிஷியல் பேஜ்ல வந்து இளைய காமராஜர்னு சொல்லிட்டு காமராஜர் பின்னாடி இருக்கா மாதிரி விஜய் முன்னாடி இருக்கா மாதிரி ஒரு படத்தை வெளியிட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இப்போ பதினோரு பேர் செத்தானே, என்ன கணக்கு? அதில் இன உணர்வா, மொழி உணர்வா, நாட்டுப்பற்றா, எல்லை பற்றா? ஒரு மயிறு பற்றும் கிடையாது. அது
இல்ல, நாங்க வந்து புரட்சியெல்லாம் செய்ய வரல, இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற வந்திருக்கோம், அவ்வளவுதான்.
வெற்றி பெற்று உதயநிதியை மட்டும் ஓரம் கட்டுவோம், அவ்வளோதான். சினிமாவில் நாங்கள் திரும்ப படம் நடிக்க ஆரம்பிக்கலாம், இல்லை சினிமா துறையை நாங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இன்னும் பல கோடி சம்பாதிக்கலாம். அதை தவிர வேற என்ன?
இல்ல, அறநிலையத்துறை சார்பா வந்து அவங்க சொன்னாங்க, நாங்க அம்மனுக்கும் மாநாடு நடத்த போறோம், அதுக்கப்புறம் பசு மடமும் கட்ட போறோம்னு சொன்னாங்க. அது அறநிலையத்துறை சார்பா போகுது.
ம்
அதுக்கும் அரசுக்கும் திமுகவுக்கோ திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்க நாங்கள் அரசுனா அரசாங்கம் எல்லாம் ஒன்று தானேங்க.
சரி,
அப்போ ஜெயலலிதா நடத்துனாங்களா? கருணாநிதி நடத்தினாரா? ஓபிஎஸ் நடத்தினாரா? இபிஎஸ் நடத்துனாரா? நடத்தலை. நீங்கள் தானே நடத்துனீங்க.
இல்ல, திமுக எல்லா மதத்திற்குமான ஒரு கட்சியா இருக்கு, அதனால நடத்துது.
ம் வேற மதத்துக்கு என்ன நடத்தியிருக்கு? இங்கே வந்து அது அடுத்தவங்க கொடுக்குற கஞ்சி தானே குடிக்கிற, அது அரசு விழாவா?
இஃப்தார் நோன்புலாம் போய் கலந்துக்கலையா? கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று மோடி இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஏன் வணக்கம். நல்லா
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய கடைசி கட்ட படப்பிடிப்பை முடிச்சு, ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிச்சு பனையூர் திரும்பியிருக்காரு. பனையூர்ல மாற்றுக் கட்சியினர் வந்து தவெகவில் இணைஞ்சிருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் ஐஆர்எஸ் முன்னாள் அதிகாரி விருப்ப ஓய்வு பெற்று அருண்ராஜ் அவர்கள் வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு.
ம் ம்
தவெக அவருடைய செயல்பாடுகள் என்னையிலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
எத்தனை வருஷம்டா ஆண்டு விழா கொண்டாடினப்போ தான் ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நாங்கள் என்னடா இப்படா கொடியேற்றுனீங்க, அதுக்குள்ளே ரெண்டு வருஷம்ன்றாங்களே அப்படின்னு நம்ம யோசித்தோம். தேவைக்காண்டது பார்ப்போம், என்ன என்ன பண்ணுறாங்க, நம்ம எதுவும் இப்போ பேச முடியாது.
இல்ல, அவங்க வந்து ஒரு ஸ்டெடியா ஒரு மைண்ட் செட் எடுத்து அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் கூட அதுல வந்திருக்காரு, திமுகவுல இருந்து இன்னும் பலர் வர இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. நாம் தமிழர் தாண்டி போறாங்களோ தவெக?
இல்லை தாண்டதுன்னா என்ன ப்ரொடக்டிவ் புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
இப்போ உலகத்தில் புரட்சியாளர்கள்லாம் கணக்கு வச்சிங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி என்ன சொன்னார்னா, ஆஃப்டர் ஆல் டூ ஹண்ட்ரட் பாய்ஸ்னார்.
சரி.
யார்? தலைவர் பிரபாகரனை பார்த்து.
ம்
நம்ம இன்றைக்கி பிரபாகரன் தான் நிற்கிறாரு.
ம்
அங்கே மக்களை சோழியை முடித்தாலும் அங்கே இருக்கிற அழித்தாலும் நம்ம வந்து அப்போ அந்த மக்கள் போராடினாங்க, வீரியமாக இருந்தாங்க, போராளிகள் கணக்கு. Fidel Castro, Che Guevara after all eighty boys இருப்பாங்களா?
சரி. ம்
இயேசுநாதர் ஆஃப்டர் ஆல் டுவெல் பாய்ஸா? நபிகள் நாயகம் ஒரு ஆள் தான். அப்போது இந்த மாதிரி பல பேரை கணக்கு வச்சாலும் உலகத்தில் மாற்றங்கள் கொண்டு வரலாம், எண்ணிக்கை குறவு தான்.
ம் ம்
சரியா? இது வந்து கூட்டம், சினிமா, மாயை, அந்த இது ம மனநல பாதிப்புன்ற மாதிரிலாம் வரப்போ இது எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்.
ம்
ஆனால் ப்ரொடக்டிவ் ஜெயிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்க. இரநூத்தி முப்பத்தி நாலும் விஜய் ஜெயிச்சிடுறாரு, தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்குது. என்ன நடக்கும்?
ம் இல்ல ஒரு பெரிய ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகளுக்கு மாற்றம் நடக்கும்ல தமிழ்நாட்டுல.
என்ன நடக்கும்? மாற்றம்னா என்ன நடக்கும்? விஜய் என்ன செய்வார்?
ம்.
சாராய கடையை மூடுவாரா?
சரி.
இல்லை விவசாயம் பண்ணுவாரா? இல்லை இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக கட்டுவாரா? இல்லை என்ன பண்ணுவார்? இல்லை ம ஒன்றிய அரசுகிட்ட இருக்க எல்லா உரிமையும் அடித்து பிடுங்கிடுவாரா? கச்சத்தீவை மீட்டுருவாரா? நம்ம செய்வோமா? நான் நாம் தமிழர் வந்து அதெல்லாம் நீங்கள் செய்வீங்களான்றது நம்மளுக்கு ஒரு வெறி இருக்குது. அதை நோக்கி நகர்வோம்னு வச்சுப்போமே, முட்டி மோதுவோம், இல்லை ஏதாவது ஒன்று வாடான்னு பார்த்துக்கலாம், இல்லை என்ன பாலிசி நகரும்.
ம்.
ஜெயலலிதாவே வழக்கு போட்டாங்க, காவிரி பிரச்சனைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு, கச்சத்தீவு பிரச்சனைக்கு வழக்கு போட்டாங்க.
ம்.
அப்போ நம்ம அதை காட்டிலும் அதிகமாக போகலாம்.
ம்.
சரியா? இன்றைக்கி எப்படி ஒரு நீதிபதியை வந்து கமலை மிரட்டுற அளவுக்கு பேசுகிறாருன்னா, நம்ம அதிகாரத்துக்கு வந்தோம்னா நம்ம நீதிபதி என்ன பேசுவார்?
ம்.
நம்மளை மீறி தமிழ் தமிழரை மீறி பேச முடியாது இங்கே.
ம்.
என்னதான் இந்திய ஒன்றியம் அது இதுன்னு படம் ஓட்டினாலும். அப்போ விஜய் வந்தால் என்ன செய்வார் அதை மட்டும் சொல்லுங்கள்.
ம்.
ராமதாஸ் வராரு வராரு அவர் தனியாக நிற்கிறார், நிற்கல. அவர் வராருன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு, மதுக்கடை ஒழிப்பு, இயற்கை விவசாயம், ஆ
இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் வந்து தவெகவும் எடுக்கணும்னு சொல்லுதுல்ல.
அது Cut copy paste தானே.
ம்.
புஸ்ஸி ஆனந்த பேச சொல்லுங்க ஒரு பத்து நிமிஷம்.
இல்ல எல்லாத்தையுமே நீங்க அப்படி Cut copy paste ன்னு கடந்து போகும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க இது வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆக்கப்பூர்வமான கூட்டம், ஒரு ஒரு புரட்சிகரமான கூட்டம்னா கட்டாயம் நம்ம கூட இருக்கலாம். இல்லை கூட இல்லைன்னா கூட ஒரு ம மன மகிழ்ச்சி அடையலாம். மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு மாற்றம் வரும்போது அப்படி ஒன்றும் ப்ரொடக்டிவாக
சரி. இல்ல எம்ஜிஆர் வரப்போ என்ன செய்வாருன்னு எல்லாரும் கேட்டீங்களா? ஆனா வந்த பிறகு பல நன்மைகளை தமிழ்நாட்டுல செஞ்சார்ல.
என்ன தன் நன்மைகள் செஞ்சார்?
ம்.
என்ன நன்மைகள் செஞ்சார் எம்ஜிஆர் செஞ்சார்?
சரி.
விரல் விட்டு ஒன்று ரெண்டு சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு.
ம்.
அவர் அதிகாரத்துக்கு வந்து ஒன்றரை ஒரு வருஷம் யாரும் லஞ்சம் வாங்கலை, அதுக்கப்புறம் எல்லாரும் கட்டிங்க வாங்கினாங்க. ராமாபுரம் தோட்டத்தில் என்ன செஞ்சார்?
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து அவர் நல்லது செஞ்ச ப்ரொடக்டிவாக. காமராஜர் இருந்தார், அவர் இந்திய தேசியவாதி தான். மேடாக இருந்தானா காடாக இருந்தானே எல்லாம் இந்தியாவுக்குள்ள இருந்து சொன்னவர் தான்.
ம்.
சத்து உணவு, மதிய உணவு, நண்பகல் உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரா இல்லையா? அப்போ அவர் ஒரு தீர்க்கதரிசி, பிள்ளைங்களோட இது அடுத்த தலைமுறையை உருவாக்கணும்னு நினச்சார்.
ம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆக்கப்பூர்வமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு சமுதாயத்தில் இந்த திராவிட இயக்கங்கள் விதைச்சது என்ன?
ம்.
கருணாநிதி அண்ணாதுரை சீக்கிரமாக போயிட்டார், இருந்தாலும் அவர் விதைச்சிருந்தா சொல்லுங்கள். வேறு யாராவது ஈவ ராமசாமி இயக்கமாக இருந்தாலும் எதுவுமே பண்ணலை. சும்மா வாயில் பேசுவாங்க, பெரியார் தான் படிக்க வச்சார், ராமசாமி தான் படிக்க வச்சார், எத்தனை டியூஷன் சென்டர் வச்சிருக்கிறாரு, எத்தனை பள்ளிக்கூடம் கட்டினாரு, ஒரு மண்ணும் கிடையாது. கொண்டு வந்ததெல்லாம் கிறிஸ்டியன் மிஷினரிஸு, இல்லை வேறு ஏதாவது வெளிநாட்டில் வந்தவங்க நம்மளை படிக்க வச்சாங்க. அப்போ எதுவுமே இல்லாமல் இவங்க வாயிலே படம் ஓட்டுறது.
காமராஜர் தான் இப்போ இருந்ததுலேயே சிறந்த தலைவர் நீங்க சொல்றீங்க. அதுலேயே வந்து ஒரு ஆசிரியர் சொல்லியிருக்காரு, இளைய காமராஜர் வந்து விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெகவனுடைய ஐடி விங்குமே அவங்களுடைய அஃபிஷியல் பேஜ்ல வந்து இளைய காமராஜர்னு சொல்லிட்டு காமராஜர் பின்னாடி இருக்கா மாதிரி விஜய் முன்னாடி இருக்கா மாதிரி ஒரு படத்தை வெளியிட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை பக்கத்தில் ஒரு மனநலம் குன்றிய குழந்தைங்களோட பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தோம்.
ம். ம்.
நான் வேலை செஞ்ச இதுலேருந்து கண் முகாம் நடத்துறதுக்கு. அப்போ வந்து அங்கே சொன்னாங்க, இந்த குழந்தைங்கிட்ட பேசுகிறப்ப ஒரே மொழியில் பேசுங்க, கலந்து கலந்து good night, good morning sir, வணக்கம் அப்படி பேசாதீங்க.
ம்.
ஏன்னா அதுங்களுக்கு வந்து மனநலம் குன்றி இருக்குன்னா நாங்கள் டிவி கூட பார்க்க விட மாட்டோம்.
ம்.
அந்த ஒன் வே கம்யூனிகேஷன் இருக்கக்கூடாது, டூ வே கம்யூனிகேஷன் இருக்கணும்.
ம்.
நல்லா இருக்கியா, உங்கள் அப்பா பேர் என்ன, அவங்க பதில் கொடுக்கணும். அப்போ தான் அந்த அவங்க மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த சினிமா, இந்த ஐபிஎல் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நம்ம ஊடகத்துலேருந்து பார்க்குறது One way communication.
சரி. சரி.
அப்போ சிறு வயதிலேருந்தே இந்த மாதிரி மண்டையில் ஏற்றி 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 பள்ளிக்கூடம் போகிறது, வீட்டுக்கு வர்றது அப்படியே இருக்கிறப்ப இந்த வெளி உலக அறிவு இதெல்லாம் இல்லைன்னா முக்கால்வாசி கூட்டம் இப்படி தான் உருவாகும், மந்தை கூட்டம்.
ம்.
அந்த மந்தை கூட்டத்தை வச்சு நீங்கள் புரட்சி உருவாகணும்னு நினச்சிங்கன்னா, நான் விஜய் கட்சி அந்த பொதுவாக குறிப்பிட்டு சொல்லலை, ஐபிஎல்லையும் சேர்த்து சொல்கிறேன்.
ம்.
இப்போ பதினோரு பேர் செத்தானே, யார் அங்கே ஜெயிச்சது?
ஆமா.
கன்னட டீமா? கன்னடர்கள் விளையாண்டாங்களா?
ம்.
இது என்ன கணக்கு? அதில் இன உணர்வா, மொழி உணர்வா, நாட்டுப்பற்றா, எல்லை பற்றா? ஒரு மயிறு பற்றும் கிடையாது அதில்.
ம்.
அதில் பதினோரு உயிர் போயிருக்குன்னா அவனுக்கு அங்கே அந்த இது இவ்வளோ பேர் கூட்டம் கூடனா என்னத்துக்கு கூடுறான்? அப்போ அவன் சென்டிமெண்ட்டாக நினைக்கிறான், அதை ஒரு எமோஷனாக நினைக்கிறான், அதை ஒரு பேட்ரியாட்டிசமாக நினைக்கிறான்.
ம். சரி. ம்.
ஆனால் அவனுக்கு அவனை சார்ந்து எதுவுமே அதில் இல்லை.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது.
அப்போ இது ஒரு வகையான மனநல குன்றிய, ஏன்னா நம்ம அது மனத்து மனநலத்தை விரிஞ்சு போகணும், பறந்து விரிந்து போனால் தான் நம்மளுக்கு அறிவு அதிகமாக வளரும், உலக அறிவு வரும். அதனால் இந்த ஒரு சின்ன கூட்டத்தை வச்சுக்கிட்டு, <laughs> சின்ன கூட்டம்னா நான் சொல்ல வர்றது தான், இந்த இந்த ஒரு வள வளர்ச்சி அடையாத சிந்தனையற்ற இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து
இல்ல, நாங்க வந்து புரட்சியெல்லாம் செய்ய வரல. இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற வந்திருக்கோம்.
வெற்றி பெற்று உதயநிதியை மட்டும் ஓரம் கட்டுவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சினிமாவில் நாங்கள் திரும்ப படம் நடிக்க ஆரம்பிக்கலாம், இல்லை சினிமா துறையை நாங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இன்னும் பல கோடி சம்பாதிக்கலாம். அதை தவிர வேறு என்ன?
ம்.
அதை தவிர வேறு என்ன? இப்போ நாம் தமிழர் கட்சி போய் வெளிநாட்டில் கொத்தடிமையாக இருந்த ஒரு மீட்டை எடுத்து கொண்டு வந்துச்சுல, அந்த மாதிரி ஏதாவது ஆக்ஷன் பிளான் இருக்கா?
ம்.
இப்போ எல்லாரையும் அரசு ஊழியராக்குவோம், விவசாயி எல்லாரையும் ஆக்குவோம் அப்படின்றப்ப பஞ்சத்தை ஒளி எப்படியா ஒழிச்சிடலாம், எல்லாமே அரசின் பார்வையில் இருக்கும், நம்ம ஒரு நோக்கத்தில் சொல்கிறோம், எல்லா உயிருக்கும் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி ஏதாவது பாலிசி இருக்கா, திட்டங்கள் இருக்கா?
ம்.
சொன்னால் ஆமான்றாங்க, ஏ நல்லா இருக்குப்பா கேட்குறதுக்கு ஆமான்னு சொல்லுவாங்களே ஒழிய அதை ஏதாவது சொல்லி சொல்லி யோசித்து ஏதாவது பண்ணுவாங்களா? அதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன், ஒன் வே கம்யூனிகேஷன்.
புரியுது.
ஊடகத்தை பார்த்து பார்த்து இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நான் வந்து புதிய தலைமுறையில் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே தொலைக்காட்சியில் பார்க்குறப்ப ஒரு மனநலம் குன்றிய குழந்தை இப்படி இருக்குது, பேட்டி எடுக்கிறாங்க.
ம்.
பேட்டி எடுக்கிறப்போ உனக்கு யாரை பிடிக்கும், எந்த கிரிக்கெட் பிளேயரை பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. மனநலம் குன்றிய குழந்தை சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போது இந்த மனநலம் குன்றிய குழந்தைக்கு டிவி பார்த்துட்டு இருந்திருக்கோம், அது கிரிக்கெட்டு பார்த்துட்டு இருந்திருக்கோம், டிவியில் போடுறதையே பார்த்து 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 மன அதுக்கு பேச தெரியாதுங்க அவ்வளோவா. அந்த ஒரு இப்போ மனநலம் குன்றி பிறக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்க முப்பது வயசு உடலுக்கு இருக்கும், அவங்க மனத்துக்கு வந்து அவங்க மனநலம் வந்து அஞ்சு வயசாக தான் இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப அவன் வாயிலேருந்து, அந்த குழந்தையோட வாயிலேருந்து டென் சச்சின் டெண்டுல்கர்னு வருது.
சரி.
அப்போ அந்த ஒன் வே கம்யூனிகேஷன், அந்த ஊடகம் எவ்வளோ வலிமையானது, சரியா?
ம்.
அதனால் எல்லார் மூளையும் பாதிச்சிடும். நம்ம கொஞ்சம் கிரிட்டிக்கல், ரேடிக்கல், ரேஷ்னல், அதான் பகுத்தறிவு, பிரித்தறிகிறது, புரிந்து அறிகிறது, பறந்து விரிந்து சிந்திக்கிறது.
புரியுது. ம்.
இப்படி சிந்திச்சோம்னா நம்ம வரலாம். அது விஜயா இருந்தாலும் குஜையாக இருந்தால் என்ன, நல்லது நடக்கும். இது சிந்திக்காத கூட்டத்தை வச்சுக்கிட்டு, ஒன் வே கம்யூனிகேஷனை வச்சுக்கிட்டு, அது இதுதான் மண்டைக்குள்ள ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணிட்டு இருக்கிறவங்கள வச்சுட்டு எந்த மாற்றமும் வராது.
புரியுது. ஒரு விவாத நிகழ்ச்சியில ஜீவ சகாப்தன்ற ஒரு திராவிட பத்திரிகையாளர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருகர் விழா, முருகர் மாநாடு இதெல்லாம் நடத்துறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா seeman தான்.
ம் ம் ம்
seeman வந்து தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் ஒரு ஏஜென்ட்டா தொடர்ந்து செயல்பட்டு வர்றாரு.
ம்
அவர் தான் முதல் முதல்ல இதில் கையில் எடுத்தாரு. இப்போ பாஜக அதை தொடருது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
சரி, seeman கையில் எடுத்தார், அவர் ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்டு.
ம்.
இப்போ மூணாவதாக பாஜக எடுக்குது. ரெண்டாவதாக யார் எடுத்தா?
சரி.
ஈவே ராமசாமி நாயுடுவோட சொந்தக்காரங்க தானே, முத்துவேல் கருணாநிதியோட புள்ள தானே.
ம். ம்.
தமிழ்நாடு அரசுல முருகன் மாநாடு நடத்துனீங்களே, ஏன் நடத்துனாங்க? அதை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். கி வீரமணி ஐயாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு, ஏன் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்றவர் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினார்?
ம்.
ஏங்க நடத்தணும்? ஏன் நடத்தணும்? பாஜகக்காரன் அவன் அங்கே ஜெய்ஸ்ரீராம், அவங்க கொள்கையே வேறு. இங்கே கடவுள் மறுப்பு கொள்கை எல்லாம் பண்ணுறீங்க. சரி, இந்து அறநிலையத்துறை கையில் வச்சிருக்கிறதுனால கோயில் கும்பாபிஷேகம் அந்த செலவினங்களை பார்க்கலாமே ஒழிய, முத்தமிழ் முருகன் ஏன் மாநாடு நடத்துனீங்க?
ம். தமிழ் கடவுள்னு சொல்லிட்டு.
அப்போ seeman ஐ பார்த்தா நீங்களும் காப்பி அடிக்கிறீங்க. உங்கள் திராவிட புண்ணாக்குகளும் seeman ஐ பார்த்தா காப்பி அடிக்கிறீங்க.
ம்.
அப்போ அதை ஏற்றுக்கணும்ல.
ம். இல்ல, அறநிலையத்துறை சார்பா வந்து அவங்க சொன்னாங்க, நாங்க அம்மனுக்கும் மாநாடு நடத்த போறோம், அதுக்கப்புறம் பசு மடமும் கட்ட போறோம்னு சொன்னாங்க. அது அறநிலையத்துறை சார்பா போகுது.
ம்
அதுக்கும் அரசுக்கும் திமுகவுக்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்க நாங்கள் அரசுனா அரசாங்கம் எல்லாம் ஒன்று தானுங்க.
சரி.
அப்போ ஜெயலலிதா நடத்துனாங்களா? கருணாநிதி நடத்தினாரா? ஓபிஎஸ் நடத்தினாரா? இபிஎஸ் நடத்தினாரா? நடத்தலை. நீங்கள் தானே நடத்துனீங்க.
இல்ல, திமுக எல்லா மதத்திற்குமான ஒரு கட்சியா இருக்கு, அதனால நடத்துது.
ம் வேறு மதத்துக்கு என்ன நடத்தியிருக்கு? சரி, முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திட்டீங்க.
இல்ல, கிறிஸ்துமஸ் பண்டிகையெல்லாம் நடத்துறீங்களா?
அது கேக் திங்கிறது, அது அடுத்தவங்க கொடுக்குற கஞ்சி தானே குடிக்கிற, அது அரசு விழாவா?
இஃப்தார் நோன்புலாம் போய் கலந்துக்கலையா? ம்.
அடுத்தவன் வெட்டுற கேக்கை தானே வாங்கி திங்கிற, அது அரசு விழாவா? சர்ச்சை வெட்டுற கேக்கை திங்கிற, மசூதியில் கொடுக்குற கஞ்சியை குடிக்கிற, அது அரசு விழாவா? இல்லை இல்லை.
ம்.
கேட்டால் அவங்க வேறு, நாங்கள் அறநிலையத்துறை வச்சுருக்கிறதுனால நாங்கள் அப்படி பண்ணுறோன்னு படம் ஓட்டலாம். பண்ணால் எல்லாருக்கும் மாநாடு நடத்து, நாம மாநாடு சொல்லலை. எத்தனையோ மதங்கள் இருக்குது அப்படின்னா.
ம்.
அதனால் திமுக தான் இப்போ பாகிஸ்தானுக்கு போகிற நியாயப்படுத்தி பேசுகிறதுக்கு பாஜக ஆர்எஸ்எஸ்ல ஒருத்தன் கூட கிடைக்காதா?
ம்.
இந்த ஜீவா சகாப்தமா சதாப்தமா, இந்த இந்த சதாப்தம் இந்த சதாப்தம் சதாப்தி எக்ஸ்பிரஸ் போய் கேட்டு வர சொல்லுங்கள்.
சரி. ம். ஜீவசகாப்தம்.
கனிமொழியை தவிர வேறு யாருமே அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா? ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு, நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாதா? ஏன் கனிமொழியை தேர்ந்தெடுத்தாங்க?
தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிரதிநிதி போகணும்னு போறாங்க சார்.
தமிழ்நாட்டிலேருந்து பிரதிநிதி போகணுமா?
ஆமா.
அப்போ உங்கள் திராவிட டுபாகூர் கொள்கை வந்து பாகிஸ்தான் எதிரி, முஸ்லீம் எதிரி, சிந்து நதியை தடை செய்யணும், அந்த மக்களை பாதிக்க வைக்கணுன்றது என்னம்மா? நான் தீவிரவாதி தாக்குதல் அதெல்லாம் ஆதரிக்கணுன்றதை நான் சொல்ல வரல.
ம்.
அப்போ நாங்கள் சம்பவம் நடந்துருச்சு, எங்கள் அவங்க வந்து எங்களை அடித்தாங்க, நாங்கள் பதிலுக்கு அடித்தோம்னு சொல்லிட்டு விடுறதை விட்டு இப்போ அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை தாக்குனான், அமெரிக்கா வந்து ஈராக்கை தாக்குனான், அப்புறம் மற்ற நாடுகள் இப்போ ரஷ்யா வந்து உக்ரைனை அடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ ரஷ்யா ஊர் ஊராக போய் நான் உக்ரைன் அடிக்கிறதுல நியாயம் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எங்கேயாவது போய் பேசுகிறானா ரஷ்யா போயிட்டு இந்தியாவுக்கே வந்து உக்ரைன் வந்து எங்களை இவ்வளோ கொடுமைப்படுத்திருச்சு, அதனால தான் நாங்கள் பதிலுக்கு தாக்குதல் பண்ணுறோம்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை, அப்போ உங்ககிட்ட அது ஒரு குற்ற உணர்ச்சி இருக்க போய் தானே ஊர் ஊராக போய் கூற ஸ்பெயின்குலலாம் போய் பேசுகிறாங்க.
ம்.
இல்லாத நாடு இது வரைக்கும் க உறவுகள் அவ்வளோ இருக்குமான்றது தெரில, அந்த நாட்டிலலாம் போய் பேசுகிறாங்க. அது கனிமொழி அக்கா தான் போகுது.
ம்.
அப்போ அவங்க தான் ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்டு, அவங்க தான் பாஜக ஏஜென்ட்டு, அவங்க தான் சனாதன புரோக்கரு, எல்லாமே அவங்க தான். இதை வந்து இந்த சகாப்தி எக்ஸ்பிரஸ் வந்து திராவிட ஜீவா சகாப்தி வந்து இதுக்கு பதில் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.